ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள்? அவர்களுக்காக வல்லமையுள்ள தேவன் இருந்த போதிலும் அவர்களின் வாழ்க்கையில் எப்படி இத்தகைய அனுபவம் வந்தது? இதை நாம் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் தேவனுக்கு விரோதமாக பொல்லாப்பு செய்தபடியால் தேவன் அவர்களை விட்டு விலகி அவர்களை மீதியானியர்களின் கையில் ஒப்பு கொடுத்தார்.
இன்றைய அனுதின தியானம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். நியாயாதிபதிகள் 6:12. கிதியோனின் நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் சிறுமைப்பட்டு காணப்பட்டார்கள். இஸ்ரவேலர் விதை விதைத்திருக்கும் போது மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்தி புத்திரரும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்து அவர்களுக்கு எதிரே பாளையம் இறங்கி காசாவின் எல்லை மட்டும் நிலத்தின் விளைச்சலை கெடுத்து இஸ்ரவேலிலே ஆகாரத்தையாகிலும் ஆடு மாடுகள் கழுதைகளையாகிலும் வைக்காதே போவார்கள். ஒரு நாள் கர்த்தருடைய தூதன் கிதியோனை பார்த்து, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ, என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடே இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்துச் சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்புக் கொடுத்தாரே என்றான். நியாயாதிபதிகள் 6:13. இன்றும் உங்களுடைய வாழ்க்கையில் இதே கேள்வி எழுந்து கொண்டே இருக்கலாம். தேவன் உண்மையில் என்னோடு இருந்தால் ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள் என் வாழ்வில் நடக்கிறது? ஏன் எனது முயற்சிகள் எதுவும் பலிக்கவில்லை? ஏன் என் காரியங்கள் ஒன்றும் வாய்க்கவில்லை? உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை தைரியப்படுத்துகிறார். கர்த்தர் உங்களோடு இருந்தால் நிச்சயமாக அற்புதங்களை காண்பீர்கள். எல்லா தீங்கிற்கும் விலக்கி காக்கப்படுவீர்கள். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்பது உண்மைதான். ஆனால் ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள்? அவர்களுக்காக வல்லமையுள்ள தேவன் இருந்த போதிலும் அவர்களின் வாழ்க்கையில் எப்படி இத்தகைய அனுபவம் வந்தது? இதை நாம் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் தேவனுக்கு விரோதமாக பொல்லாப்பு செய்தபடியால் தேவன் அவர்களை விட்டு விலகி அவர்களை மீதியானியர்களின் கையில் ஒப்பு கொடுத்தார். நீங்கள் தேவனுக்கு விரோதமாக பொல்லாப்புகள் செய்து அவருக்கு விரோதமாக பாவம் செய்யும் போது தேவன் உங்கள் வாழ்வில் கிரியை செய்ய முடியாது. யோசேப்பு தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகினான். யோசேப்பின் வாழ்க்கையில் அவன் போர்த்திபாரின் வீட்டில் இருந்தபோது போர்த்திபாரின் மனைவி அவளோடு சயனிக்கும்படியாய் அழைத்தாள். ஆதியாகமம் 39:7. யோசேப்பு கர்த்தருக்கு பயந்தவனாக இருந்தபடியினால் பொல்லாப்புக்கு விலகி தன்னை காத்துக் கொண்டபடியால் கர்த்தர் அவனோடு இருந்தார். உங்கள் வாழ்க்கையில் தேவனுக்கு விரோதமான பாவ சோதனைகள் வரும்போது தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறீர்களா? உங்களுடைய பொல்லாப்புகளும் பாவங்களுமே தேவன் உங்களோடு இருந்து அற்புதங்களை செய்யாதபடி தடை செய்கிறது. நாம் தேவனுக்கு விரோதமாய் பொல்லாப்பானதை செய்யும் போது இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நாமும் சிறுமைப்படுத்தப்படுவோம். தேவனிடத்தில் நாம் திரும்பினால் உங்கள் சிறுமையை உங்களை விட்டு விலக்குவேன், நான் உங்களோடு இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுக்களை அறுப்பேன். நாகூம் 1:12-13 வரை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.